வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே விசிக வேட்பாளர் ரவிக்குமாரை ஊருக்குள் வரவிடாமல் சில இளைஞர்கள் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக கூட்டணியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து உளுந்தூர்பேட்டை திமுக எம்எல்ஏ மணிகண்ணன் திருவெண்ணைநல்லூரில் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பெரிய சேவலை கிராமத்தில் வாக்கு சேகரிக்க சென்றபோது விசிக கொடி பொருந்திய வாகனம் வேட்பாளரும் தங்கள் ஊருக்குள் வரக்கூடாது என கூறி விசிக கொடிகளை அகற்ற கோரி சில இளைஞர்கள் தடுத்து நிறுத்தினர்.
இரு, இரு. ஏப்பா, ஏப்பா, இங்க பாருப்பா, தம்பி. ஏய், இங்க பாருடா, தம்பி. தம்பி, இங்க பாருப்பா. நான் என்ன சொல்றேன், ஆ, வாங்கிக்கிறேன். ஆ, அதெல்லாம் பேசக்கூடாது தம்பி. ஆ, யாரும் ஒருத்த ஒருத்தர் வேகமா பேசுறீங்க தம்பி. தேர்தல் காலத்துல அவங்கவுங்க யார் வேணும் கேட்கலாம். ஏன் போய் இதெல்லாம் வேகமா வேகமா பேசுறீங்க? ஆ, ஆ, தம்பி, அவன் மணி சரி போடுறான் தம்பி. வடிவேலு, வடிவேலு.
அப்போது இளைஞர்களை தடுத்து நிறுத்திய எம்எல்ஏ மணிகண்ணன் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிடலாம், அதனை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என சமாதானப்படுத்தினார்.
ஏமா நாளைக்கு இருப்பா, ஏமா யார் வேணா நிக்கலாம், யார் வேணா பேசலாம். இது ஒரு தப்பான வழி கேட்டா போயிடும். இருப்பா, நான் சொல்ல கேளுப்பா, தேவையில்லாத கெட்ட பேர் வேணாம் தம்பி.
இருப்பினும் இளைஞர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் மணிகண்ணனின் ஆதரவாளர்கள் அவர்களை இழுத்து சென்று வெளியேற்றினர்.
யாரும் ஒருத்த ஒருத்தர் வேகமா பேச சொல்ல கேளு, சொல்ல கேளுப்பா, எனக்கு பேச கேளுப்பா. கேளுங்க தம்பி, சொல்ல கேளுங்க.
இதையடுத்து அப்பகுதிகளில் துரை வைகோவுடன் சென்று மணிகண்ணனும் அவரது ஆதரவாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.